வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்றிருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாகத்தான் பேசப் போகின்றோம். இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கா வெளியிட்டிருக்கின்ற ஒரு அறிவிப்பு, இனவாதத்தை கையில் எடுத்து பௌத்தத்தை காக்க வேண்டும் என்பதாக அவர் வெளியிட்டிருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருக்கிற அர்ச்சுனா ராமநாதன் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையிலே கிளிநொச்சி பகுதியிலே இடம்பெற்ற ஒரு விபத்திலே ஒரு டிப்பர் வாகனம் ஒருவரை மோதி விபத்துக்குள்ளாகி அதை அவர் மரணித்திருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாகனம் இன்றைய தினம் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட வேளையிலே அங்கு இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன, எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். என்னென்னு சொன்னால், கடந்த பல்வேறுபட்ட ஆட்சியாளர்கள் அவர்கள் வெளியிட்ட கருத்துக்கள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற வேளையில் ஒரு விடயம் தெள்ள தெளிவாக எங்களுக்கு தெரிய வருகிறது. என்னவென்று சொன்னால், எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அந்த அரசு பௌத்தத்தை பாதுகாத்தே வந்திருக்கிறது, பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளித்து வந்திருக்கிறது. தேரர்களுக்கு தான் அங்கே முன் முதலாவது இடம் வழங்கப்பட்டு வந்ததை நாங்கள் எல்லா இடங்களிலுமே பார்த்திருக்கிறோம். இது பௌத்த தேரவாத நாடு என்பதை அவர்கள் குறிக்கோளாக கொண்டே செயற்பட்டு வந்தார்கள் என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. அப்படித்தான் கடந்த ஆட்சியில் கூட கோத்தபாய ராஜபக்ச தனி சிங்களத்தோடு ஆட்சிக்கு வந்தவர். தமிழர்களது எந்த விதமான அனுசரணையும் தனக்கு தேவையில்லை என்பது போன்று ஆட்சிக்கு வந்த அந்த அரசாங்கம் எவ்வாறு கலைந்து போனது என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அண்மையிலே நடைபெற்ற ஒரு சமய நிகழ்வொன்றிலே கலந்து கொண்டு உரையாற்றும் போது ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்திருக்கின்ற கருத்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளை இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், எல்லா பக்கத்தாலும் முயற்சித்து பார்த்த எதிர்க்கட்சி இப்பொழுது என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், இப்பொழுது நாட்டின் ஆட்சியாளர்கள் பௌத்த மதத்தை பாதுகாக்க தவறிவிட்டார்கள் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த திருகோணமலை நீதிமன்றத்திலே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற தேரர்கள் தொடர்பாகவும், அதே வேளையில் பல்வேறுபட்ட அரசாங்கத்தால் எடுத்து பெறுகின்ற பல்வேறுபட்ட நல்ல நிகழ்வுகளை குழப்புகின்ற வகையிலும் இவர்கள் அதற்கு இடையூறு விளைவிக்கின்ற வகையிலும் செயற்பட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அந்நிய ஆட்சி காலத்தில் கூட பௌத்த மதத்தை பாதுகாப்பதற்கு அவர்கள் தலைப்பட்டிருந்தார்கள் என்ற பின்னணியிலும் அவர் கருத்துக்களை இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு இங்கிலாந்தின் மூன்றாம் ஜோர்ஜ் மன்னர் பௌத்த மதத்தை பாதுகாப்பதாக பொறுப்பேற்றார் என்று சொல்லப்படுகிறது. அதில் இருந்து கொண்டுதான், இதை ஏற்றுக்கொண்டுதான் மகா சங்கத்தினருடன் இணைந்து இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன என்றும், அதாவது தாங்கள் வழங்குகின்ற தங்க நகைகள் அனைத்துமே விகாரைகளுக்கு சொந்தமானது என்றும், அந்த விகாரையிலிருந்து எந்த விதமான தங்க நகைகளையும் யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் பௌத்தத்தை பாதுகாக்க தவறுகிறது, பௌத்த விகாரைகளை பாதுகாக்க தவறுகிறது, பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களை நீங்கள் பார்த்தீர்களானால் பல்வேறுபட்ட அரசாங்கங்கள் பௌத்தத்தோடு ஒன்றித்திருந்தன. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் பௌத்தத்தையும் தேரர்களையும் பாதுகாக்க மறந்து அவர்களை காட்டிக் கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும், பௌத்த மதத்துக்கு உரிய ஒரு மரியாதை வழங்கப்படவில்லை என்பது போன்றும் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கா கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்து ஒரு விடயம் மட்டும் புலப்படுகிறது, என்னவென்று சொன்னால், எல்லா பக்கத்தாலும் அடித்தாயிற்று, ஆனால் இனி இருக்கின்ற ஒரே ஒரு வழி பௌத்தத்தை கையில் எடுப்பதுதான் அவர்களது கடைசி முயற்சியாக இது மாறியிருக்கிறது. இது பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் வெளிப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட உதயகம்பம்பில போன்ற ஹெல உரிமைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஒருபடி மேலே போய் ஜனாதிபதி பௌத்தத்தை பாதுகாக்க மறந்திருக்கிறார் என்பது போன்றும் கருத்துக்களை அவர்களும் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இப்பொழுது இவர்கள் வசம் இருப்பது சிங்கள மக்கள் மத்தியிலே ஏதாவது ஒன்றை சொல்லி இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதற்காக அவர்கள் கையில் எடுத்திருக்கின்ற இறுதி முயற்சியாக இந்த பௌத்த மதம் பார்க்கப்பட்டு வருகிறது. இவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கருத்திலே தெரிவியுங்கள். அடுத்த விடயம், வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருக்கிற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, இவர் தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிற கருத்து என்னவென்று சொன்னால், மஹிந்த ராஜபக்ச கடவுள் போல் போற்றப்பட வேண்டியவர், இவர் நாமலோடு சேர்ந்து பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்கிறார் என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்று அதை நிரூபிக்கின்ற வகையிலே ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் ஆற்றியிருக்கின்ற உரை அமைந்திருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச தந்த வாழ்க்கையால் தான் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் வந்து பாதுகாப்பாக நடந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் மஹிந்த ராஜபக்சவை கடவுளாக போற்றப்பட வேண்டும் என்பது போன்று இவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆரம்பத்திலே இருந்து நீங்கள் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் இவர் தொடர்பான கருத்துக்கள் வெளியிடப்பட்ட வேளையில் நாங்கள் உன்னிப்பாக இவரை அவதானித்து வந்த வேளையில் இவர் ஒரு கட்டத்திலே சஜித் பிரேமதாசாவோடு தான் இருக்கப் போகிறேன் என்பது போன்று தெரிவித்திருந்தார். ஒரு காலகட்டத்தில் சங்கு கட்சியை ஆதரித்திருந்தார். ஒரு காலகட்டத்திலே இறந்தால் அநுரகுமார திசநாயக்காவுக்காக இறக்கப் போகிறேன் என்று அநுரகுமார திசநாயக்காவினுடைய டிஷர்ட்டோடு தெரிந்ததையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கடைசியாக இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்ற வேளையில் நாடாளுமன்றத்தில் பல்வேறுபட்ட குழப்பங்களை ஏற்படுத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த வேளையில் இவ்வாறு அவர் தெரிவித்திருப்பது tamil மக்கள் மத்தியிலே பல விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. கொத்து கொத்தாக பல தமிழர்கள் கொன்றளிக்கப்பட்டது.
தமிழர்களது வாழ்வியலில் பல்வேறுபட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியதும் தமிழர்களால் மன்னிக்கவே முடியாது என்று சொல்லப்படுகின்ற ஒருவராக இருந்து வருகின்ற மஹிந்த ராஜபக்ச தமிழர்கள் கடவுளாக போற்றப்பட வேண்டும் என்று இவர் தெரிவித்திருப்பது உண்மையிலேயே மனம் வருந்தத்தக்க செயலாக இருப்பதாக இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த நவம்பர் மாதம் கிளிநொச்சி பகுதியிலே பேரிடர் காலத்தின் போது நிவாரணப் பணியில் ஈடுபட்டிருந்த கிராம சேவையாளர் ஒருவரை தாக்கினார் என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு இன்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையிலே நகர்த்தல் பத்திரம் ஒன்றை மன்றிலே சமர்ப்பித்து அதன் பின்னணியில் பின் மன்றில் சரணடைந்து பிணையில் சென்றிருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக ஏற்கனவே ஏற்கனவே போலீஸ் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்த இளங்குமரன் கடந்த பதினாறாம் தேதி நீதிமன்றத்துக்கு வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது மன்றில் முன்னிலையாகவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். இவருக்கு எதிராக சுமந்திரன் மன்றிலே ஆஜராகியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நகர்த்தல் பத்திரம் மூலம் இவர் இன்றைய தினம் பிணை பெற்று சென்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் எவ்வளவுதான் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வுகள் வைத்திருந்து போதைப்பொருள் வைத்திருப்பவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு தண்டனைகள் விதிக்கப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டாலும் கூட இந்த போதைப்பொருள் கடத்தல்கள் ஒளிந்த பாடில்லை என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் நிட்டம்புவ பகுதியிலே சுமார் சுமார் தொள்ளாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளோடு ஒருவர் கைப்பற்றப்பட்டிருக்கிறார். முச்சக்கர வண்டி ஒன்றிலே இந்த போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கைப்பற்றப்பட்ட நபரது முச்சக்கர வண்டியும் இந்த ஐஸ் போதைப் பொருளும் இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவர் நீதிமன்றத்திலே நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் நிட்டம்புவ போலீஸ் பாரால் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், என்னதான் செய்தாலும் இந்த போதைப் பொருளை நாங்கள் எங்கள் நாட்டிலிருந்து அழிக்க முடியாது என்பதற்கு புதிது புதிதாக இதனை விற்பனை செய்பவர்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். எங்கிருந்து இவை வருகின்றன, எவ்வாறு இவை நாட்டுக்குள் வருகின்றன, எவ்வாறு இவர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு இவற்றை கொண்டு செல்கிறார்கள் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. நானுஓயா பகுதியிலே இந்த அங்கிருக்கின்ற மக்கள் மற்றும் மாணவர்கள், சிறுவர்கள், தோட்ட தொழிலாளர்கள் போன்றவற்றுக்கு ஒரு விழிப்புணர்வு தொடர்பாக ஒரு கருத்தரங்கு ஒன்று அங்கே இடம்பெற்றிருந்தது. அதாவது பாலியல் வன்கொடுமை குறித்ததான மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கு ஒன்று அந்த பிரதேசத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருந்த அந்த கருத்தரங்கிலே ஆறு மாணவிகள் அந்த கருத்தரங்கு நிறைவு பெற்றது அங்கிருந்த போலீசாரிடம் சென்று ஒரு முறைப்பாடு ஒன்றினை அளித்திருக்கிறார்கள். அதாவது பாடசாலை சென்று வருகின்ற பதினொன்று தொடக்கம் பதினான்கு வயதுக்குட்பட்ட இந்த ஆறு மாணவிகளும் தங்களுக்கு ஒரு நபர் ஆபாச காணொளிகளை காட்டுகிறார் என்பது போன்று அவர்கள் முறைப்பாட்டினை அளித்திருக்கிறார்கள். இவர்களது முறைப்பாட்டினை ஏற்றுக்கொண்ட சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக பிரிவு மேற்கொண்ட நடவடிக்கையின் பயனாக ஐம்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் அவரிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்றும் அவர் இன்றைய தினம் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார் என்றும் இந்த சம்பவத்தோடு தொடர்பு பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்கள் இப்பொழுது சிறுவர் பெண்கள் போலீஸ் பிரிவினால் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இவர்களுக்கு ஏதாவது பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் இடம்பெற்றிருக்கின்றனவா என்பது தொடர்பான ஆராய் ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக இவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், எவ்வளவுதான் சமூகம் முன்னேறி கொண்டிருந்தாலும் இவர்கள் போன்ற ஒரு சிலர்கள் திருந்துவதாக இல்லை என்று இப்பொழுது விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. கிளிநொச்சி திருவையாறு பகுதியிலே கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஒரு மண் கடத்தல் தொடர்பாக அந்த பகுதியில் இடம்பெற்று வருகின்ற மண் கடத்தல் தொடர்பாக தகவல்களை போலீசாருக்கு வழங்கி அந்த மண் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் தொடர்பாக தகவல்களை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் கடந்த ஒரு சில கிழமைகளுக்கு முன்னர், கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் டிப்பர் வாகனத்தால் மோதப்பட்டு உயிரிழந்தார் என்ற சம்பவத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட டிப்பர் வாகனம் இன்றைய தினம் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட அந்த டிப்பர் வாகனத்துக்கு வந்த அந்த சாரதி அங்கிருந்த மக்களை நோக்கி இந்த மண் கடத்தல் தொடர்பான தகவலை வெளியிடுகின்ற நபர்களை கொலை செய்வேன் என்பது போன்றும் தகவலை தெரிவித்ததோடு மட்டும் நில்லாமல் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தார் என்று சொல்லப்படுகின்ற நபரது சகோதரனை ஏற்றிக் கொள்வதற்கு முயற்சித்த வேளை மக்களால் அந்த வாகனம் சுற்றி வளைக்கப்பட்டு அவருக்கு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது போல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் போலீசாரால் எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் தரப்பு தெரிவித்திருக்கிறது. பாருங்கள், இந்த மண் கடத்தல்கள் அந்த பகுதியில் பல்வேறுபட்ட நாட்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இவைகள் தொடர்பான தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக மக்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.